அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினராகிய அர்ச்சுனா ராமநாதன் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறான வழக்கு தாக்கல் என்று சொன்னால், குற்றப்புலனாய்வு பிரிவு, அதாவது CID மீது இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தாக்கலின் நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கின்ற போது, அர்ச்சுனா ராமநாதன் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அறகலைய போராட்ட ஆதரவு அறகலைய போராட்டத்தில் முன்னின்று செயற்பட்டவர்களும் மற்றும் தென்னிலங்கையின் சுயாதீன சட்டத்தரணிகள் சங்கமும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். நீங்கள் இது போன்ற காணொலிக்கு இந்த காணொலிக்கு முதல் முதல் பார்ப்பவராக இருந்தால் அல்லது எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள் மற்றும் அருகில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அருகில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுகின்ற போதுதான் எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் போடுகின்ற போது நீங்கள் அதை பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்வீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது குற்றப்புலனாய்வு பிரிவு கொழும்பு குற்றப்புலனாய்வுத்துறையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினரினுடைய கருத்துக்கள், செயற்பாடுகள் அண்மை காலமாக தவறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இது தென்னிலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மை மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறதாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியும் தென்னிலங்கை ஊடகங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. அதாவது தென்னிலங்கையில் உள்ள சுயாதீன சட்டத்தரணிகள் சங்கம் மற்றும் அறகலைய போராட்ட குழுவினர் ஆகியோர் இணைந்து குற்றப்புலனாய்வு துறையில் அர்ச்சுனாக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி நாங்கள் ஆழமாக பார்க்கின்ற போது, நேற்று முன்தினம், அதாவது பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கின்ற போது, பாராளுமன்ற உறுப்புரிமையை பெறுகின்ற போது, அதாவது பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் செய்வதற்கு அர்ச்சுனா ராமநாதன் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளம்பி அவர் தன்னுடைய வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற போது அவர் ஃபேஸ்புக் நேரலைகளை, அதாவது லைஃபை செய்திருக்கின்றார். அந்த லைஃப் காணொலிகள் பல்வேறு ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. இது பற்றி தென்னிலங்கையில் அந்த லைஃபுக்கில் என்ன மாதிரி அவர் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், தான் பிரபாகரனுடைய மகன் என்று சொல்லியும் தான் அதாவது பிரபாகரனுடைய மாவீரர்களை வணங்கி அங்கு போவதாகவும் மற்றும் தமிழீழத்திலிருந்து தான் வருவதாகவும் அந்த காணொலியில் அவர் கூறியிருக்கின்றார். இந்த காணொலிகள் தென்னிலங்கையில் உள்ள ஊடகங்கள் எல்லாம் பிரசுரித்திருந்தன, வெளியிடப்பட்டிருந்தன. இது பற்றி தென்னிலங்கையில் அறகலிய போராட்ட குழு ஆதரவாளர்களும் மற்றும் சுயாதீன சமூக ஆர்வலர்கள், சட்டத்தரணிகள், வல்லுநர்கள் ஆகியோர் இணைந்த ஒரு குழுவையும் இதற்கு அர்ச்சுனாக்கு எதிரான முறைப்பாட்டை CIDயில் கைதளித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் சுயேட்சை குழு 17 ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன் இங்குள்ள மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராகிய நிலையில் அவர் சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்கு சென்ற போது தன்னுடைய பதவியேற்பு நடவடிக்கையின் போது பாராளுமன்ற பாரம்பரியங்களை மீறும் வகையில் செயற்பட்டிருக்கின்றார் என்று சொல்லியும், அதாவது பாராளுமன்றத்தில் சம்பிரதாயங்கள் நடைமுறைகள் என்பன காணப்படுகின்றன, அதை இசைவாக்கி அதற்கு ஒத்து செயற்பட வேண்டியதான் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கடமை என்று சொல்லியும், அவர் எதிர்க்கட்சி ஆசனத்தில் முன்வரிசையில் இருந்தார் என்று சொல்லியும், இது பற்றி சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற ஊழியர் ஒருவரிடம் விதண்டாவாதம் கதைத்து அந்த இடத்திலிருந்து தான் அகல முடியாது என்று சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். கதிரையில், அதாவது சஜித்தினுடைய கதிரை என்று சொல்லியும் அந்த கதிரை சஜித்துக்குரியது என்று சொல்லியும் அந்த பாராளுமன்ற ஊழியர் கூறுகின்றார் அர்ச்சனாக்கு. அதற்கு அர்ச்சனா என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இது சஜித்தினுடைய கதிரை என்று இதில் எழுதப்பட்டிருக்கிறதா? அவ்வாறு இல்லையே, முதல் நாளில் வருபவர்கள் விரும்பிய கதிரையில் இருக்கலாம், அதன் பின்னர் தான் அவரவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்ற கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் கூறியிருக்கின்றார். இது ஒரு இரண்டாவாத கருத்து என்று எடுக்கக்கூடிய அளவுக்கான நிலையில் இல்லை. எனவே இது சம்பந்தமாக அந்த அறகலய குழுவினரும் சுயாதீன சட்டத்தரணிகள், அதாவது தென்னிலங்கையைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் குழுவினரும் இது பாராளுமன்றத்துக்குரிய செயற்பாடு என்று சொல்லியும், பாராளுமன்றத்தினுடைய நடைபெறுகின்ற விஷயங்கள் எல்லாம் பாராளுமன்ற சபாநாயகர் பொறுப்பெடுக்க வேண்டும் அல்லது பாராளுமன்ற ஊழியர்கள் பாராளுமன்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் தான் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லியும், அது சம்பந்தமாக தாங்கள் கதைக்கவில்லை என்று சொல்லியும், ஆனால் அர்ச்சனா அது சம்பந்தமாக கதைக்கின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இலங்கை ஒரு ஜனநாயக நாடு, இந்த நாட்டில் மரபுகள் சம்பிரதாயங்கள் எல்லோராலும் மதிக்கப்பட வேண்டும், அது மிகவும் முக்கியம். பிரித்தானியா என்ற ஒரு நாட்டில் அங்கு எழுதப்படாத அரசியலமைப்பு காணப்படுகின்றது, அது இன்றும் கட்டி காக்கப்படுகிறது. அங்கு மரபுகள் சம்பிரதாயங்கள் அங்குள்ள அரசியல்வாதிகளால் பேணப்படுகிறது. எமது நாட்டில் பாரம்பரியங்கள் மீறுவதை அனுமதிக்க முடியாது. இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க பாராளுமன்றத்தில் நடக்கின்ற சம்பவங்களுக்கு பாராளுமன்றத்தில் உள்ள சபாநாயகர் மற்றும் பாராளுமன்றத்துக்குரியவர்களால் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதற்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்துக்கு அப்பால அர்ச்சுனா ராமநாதன் செய்த தவறுகள், அதாவது பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
அதாவது அவருடைய பிரச்சனை என்னென்று சொன்னால், ஃபேஸ்புக் லைவில் ஆரம்பிக்க முன்னர் தமிழீழத்திலிருந்து வந்தது என்று சொல்லியும், அவருடைய ஃபேஸ்புக் தளத்தை திறந்து பார்க்கின்ற போது அங்கு பிரதானமாக முகப்பு படத்தமாக கார்த்திகை பூ காணப்பட்டது என்று சொல்லியும், இந்த கார்த்திகை பூவை LTTயினர் அது தேசிய மலராகவும் தமிழீழம் என்ற அந்த பிரதேசத்துக்குரிய மலராகவும் அவர்கள் அந்த காலப்பகுதியில் அதை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அது மட்டும் தற்பொழுது தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் என்று சொல்லி வேறுபாடு இல்லாமல் ஒரு இன நல்லிணக்கத்துடன் மக்கள் ஒற்றுமையாக வாழ்கின்றோம். இந்த மக்களினுடைய இந்த நல்லிணக்கத்தை குழப்பக்கூடியவராக அர்ச்சுனா ராமநாதன் செயற்படுகின்றார். தற்போது மூவின மக்களும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் எந்தவித பிரிவினைகளும் இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இங்கே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு அர்ச்சுனா காரணமாக இருக்கிறார். ஆகவே அர்ச்சுனா தேச விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றார். அவர் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார். தேச விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அதி உச்ச தண்டனையாக மரண தண்டனை விதிக்கப்படுவது இலங்கையின் மரபாகும். ஆகவே பாரதூரமான செயலாக இதை கருதி CIDயில் நாங்கள் முறைப்பாட்டை விதித்திருக்கின்றோம். அர்ச்சுனாக்கு அதிஉச்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும், உரிய நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அறகலிய குழு பொறுப்பாளர்களும் மற்றும் தென்னிலங்கை சுயாதீன சமூக ஆர்வலர்கள் சட்டத்தரணிகள் அமைப்பும் குற்றம் சாட்டியிருக்கின்றது.
රාමනාථන් අර්චුනා මහතාගේ Facebook profile එකට ගිහින් බැලුවාම ඒ Facebook profile එකේ එතුමා කවර් ෆොටෝ එක විදියට දාලා තියෙන්නේ නියඟලා මල. අපි දන්නවා නියඟලා මල කියලා කියන්නේ LTTE සංවිධානය තමන්ගේ නිල ලාංඡනය විදිය, නිල මලක්, නිල පුෂ්පය විදියට සලකපු, Tamil ඊළමේ නිල පුෂ්පය විදියට සලකපු ලාංඡනය. එතකොට අන්න ඒ ලාංඡනය දාගෙන සිටීමෙන් එතුමා සහ ඔය මේ Tamil ඊළමේ සිට කියන ප්‍රකාශයෙන් එතුමා ව්‍යංගයෙන් දෙමළ ජනතාව අතර යම් බෙදුම්වාදී අදහස් සහිතව යම් පිරිසක් සිටිනවා නම් තවමත් එහෙම පිරිස් ඉන්නවා වෙන්න පුළුවන්. ඒ පිරිසට පණිවිඩයක් දෙනවා නිකන් අර මේ රට බෙදන මේ තව ව්‍යාපාරික නායකයෙක් වගේ. අන්න ඒ වගේ ඉස්මතු වීමේ උත්සාහයක් තමයි මොහු දරන්නේ. එතකොට මේක මුළු රටේම සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු සාමය අගයන රටේ ඒකීයභාවයට භෞමික අඛණ්ඩතාවයට මේ සහ මේ රටට ආදරේ. තවත් යුද්ධයක් මේ රටේ ඇති වෙලා තවත් පරම්පරාවක් සමූලකරණය වෙනවට අකමැති මිනිස්සු සියලු දෙනා මේක පැහැදිලිව හෙළා දැකිය යුතු කාරණයක්. එතකොට මොකද මේක ඕනම දෙයක් අර මේක මේ මතුවෙද්දි අර නියපොත්තෙන් කපන්න තියෙන දේ පොරවෙන් කපන්න ඉන්නේ නැතුව මතුවෙද්දිම ඒක නැති කරලා දාන්න ඕන. එතකොට අපි අද මේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව පැමිණිලි කරන්නේ මෙතුමාගේ මේ ප්‍රකාශය, Tamil ඊළමේ සිටි ප්‍රකාශය සහ ඒ නියගලා මල කවර් ෆොටෝ එක ලෙස දාගෙන සිටීම හරහා එතුමා දේශද්‍රෝහී අපරාධය සිදු කරන බව තමයි අපි පැමිණිලි කරන්නේ. එතකොට ඒ සම්බන්ධයෙන් විමර්ශනය කරලා ඒ සම්බන්ධයෙන් අධිකරණ කරුණු වාර්තා කරලා කටයුතු කිරීම පොලිසියට බාරයි. අපි දන්නේ සංග්‍රහයේ දේශද්‍රෝහී කියන අපරාධයට නියම කරලා තියෙන දඬුවම තමයි මරණ දණ්ඩනය. ඒක ඒ තරම් බරපතල අපරාධයක්. ට්‍රෙචරි නැත්තම් දේශද්‍රෝහී. එතකොට අපි කියන්නේ මෙතුමාට විරුද්ධව මේ සම්බන්ධයෙන් වහාම නීතිය ක්‍රියාත්මක කරන්න.